kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ ஏழரை சனியால் நம்மளுக்கு எவ்வளவு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி பகவான். அதனால்தான் அவரை சனீஸ்வரர் என்கிறோம். 12 ராசிகள் கொண்ட ராசி சக்கரத்தை கடக்க சனி பகவான் 30 ஆண்டுகளை சராசரியாக எடுத்துக்கொள்வார். வேறு எந்த கிரகங்களும் இவ்வளவு கால அவகாசத்தை எடுத்துக்கொள்ளாது. அதன்படி 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு ராசிக்கு ஏழரை சனி வந்தே தீரும். யாருமே அதில் இருந்து தப்பிக்க முடியாது. ஏழரை சனி என்றால் ஜென்ம ராசிக்கு 12வது ராசி, ஜென்ம ராசிக்கு 2வது சனி ஆகிய ராசிகளில் சனி சஞ்சரிக்கும் பொழுது ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள் என்ற கணக்கில் வருவது ஏழரை சனி என்று அழைக்கப்படுகிறது. அதை அடுத்து அதனால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் அதற்கான பரிகாரம் குறித்தும் இப்போது பார்க்கலாம். பலருக்கும் ஏழரை சனி காலத்தில்தான் திருமணம் நடைபெறும். இது விளையாட்டாக தெரிந்தாலும் ஆனால் இதுதான் உண்மை. ஏழரை சனி காலத்தில் சனி பகவான் நிறைய பொறுப்புகளை கொடுத்து சுமக்க வைப்பார். உண்மையில் கல்லை காயப்படுத்துவது புலியின் நோக்கம் அல்ல. அதே போல்தான் உங்களை காயப்படுத்துவது சனியின் நோக்கம் அல்ல. நாம் ஒவ்வொருவருமே நமது முன்வினை பாவங்களை தீர்க்கதான் பிறக்கிறோம், அதன் பிறகு இறக்கிறோம். உலக வாழ்க்கையில் மீது இருக்கும் ஆசையால் தான் இவ்வாறு பல பிறவி எடுத்து வருகிறோம். இவ்வாறு பிறக்கும் உயிர்களை பல அனுபவங்களை கொடுத்து தனது ஏழரை சனியின் காலத்தில் பற்றை அறுக்க செய்வதுதான் சனி பகவான் நோக்கம். அவ்வாறு செய்வதால் அவர் மோட்சத்திற்கு வழிகாட்டுகிறார். ஏழரை சனி மட்டுமல்ல, 8ஆம் இடத்தில் வரும் சனிக்கு அஷ்டம சனி என்பது பெயர். 4ஆம் இடத்திற்கு வரும் சனிக்கு அர்த்தாஷ்டம சனி என்பது பெயர். 7ஆம் இடத்திற்கு வரும் சனி வரும் காலத்திற்கு கண்டகச்சனி என்பது பெயர். சனி பகவானுக்கு புகழ்பெற்ற திருத்தலம் புதுச்சேரி மாநிலம்.
காரைக்காலுக்கு அருகே உள்ள திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயம் ஆகும். இங்குள்ள நல தீர்த்தத்தில் நீராடி விநாயகரை வணங்கி பின்பு சனீஸ்வரரை வணங்கி வர வேண்டும். இங்கு வந்து செல்லும் பக்தர்கள் சனி பகவான் எப்போதும் காத்து வருகிறார். உங்களுக்கு பிடித்த அல்லது உங்கள் தெய்வத்திற்கு நல்லெண்ணெய் தீபமிட்டு வணங்கி வாருங்கள். கோயில் தீபங்களுக்கு சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் வாங்கி தாருங்கள். சபரிமலை செல்பவர்களுக்கு கருப்பு வஸ்திரம் வாங்கி தருவது கூட சனியின் தாக்கத்தை குறைக்கும். திருஞான சம்பந்தர் பாடிய கோளறு பதிகம் சொல்லி வர சனியின் தாக்கம் மட்டுமல்ல, நவகிரகங்களால் ஏற்பட இருக்கும் ஊழ்வினை பலன்களும் கூட சரி செய்யப்படும். ஓம் பரம் பிரீம் ப்ரௌம் ஷக் சனைச்சராய நமக. சனி ஸ்தோத்திரம். நீலாஞ்சன சமாபஷம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நவாமி சனைச்சரம். இப்போ சனி பகவானால் நம்மளுக்கு எவ்வளவு நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.